இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் ஒரு மனிதனின் வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய சபையை கண்காணிக்கிற அனுபவத்திலே வேதம் சொல்லுகிறது, கண்காணிப்பானவன் நல்ல வேலையை விரும்புகிறான் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். ஒருவேளை இந்த கண்காணிப்பு அல்லது மந்தையை மேய்க்கிற இந்த அனுபவத்திலே பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேச வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய சபைக்குள்ளே நான் கடந்து செல்வதற்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே வார்த்தைகளுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அப்படி நாம் காத்திருக்கின்ற பொழுது பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே நாம் பேசக்கூடிய சத்துவத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு கூட சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனத்தை நாம் தேடி வாசிக்கின்ற பொழுது ஆவிக்குரியவனை ஒருவனாலும் நிதானிக்க முடியாது என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் நான் கர்த்தருடைய சபைக்குள்ளே சொல்வதற்கு முன்பதாக கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து வார்த்தைகளை பெற்று பரிசுத்த ஆவியானவராலே பேசுகின்ற அந்த கிருபையை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுகிறார் என்ற அந்த நிலைப்பாட்டை, அந்த கிருபையை, அந்த சத்துவத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது மெய்யாகவே வார்த்தை தேவ ஆவியானவரால் அனுப்பப்படுகிறது. அப்படி அனுப்பப்படுகிற வார்த்தை அநேகருக்குள்ளே பலத்த கிருபைகளையும் பலத்த சத்துவத்தையும் உண்டாக்குகிறது. சிலர் அற்புதங்களை பெற்றுக் கொள்கிறார்கள். சிலர் வார்த்தைகள் கடந்து செல்லுகின்ற பொழுதே பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை பெற்றுக் கொள்கிறார்கள். அதற்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் பரிசுத்த ஆவியானவர் கேட்டுக்கொண்டிருந்த ஜனங்கள் மீது இறங்கினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேச வேண்டுமே என்றால் we have to wait upon the Lord to receive the word of God. நான் ஆண்டவருடைய சமூகத்திலே பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பெற்று நான் ஜனங்களுக்குள்ளே கடந்து செல்லுகின்ற பொழுது ஆவியானவர் நடத்துகிறார், ஆவியானவர் பேசுகிறார். அங்கே பலத்த கிரியைகள் உண்டாகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறது. கர்த்தர் உங்களோடு இருந்த உங்களை உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். இவையாவும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களால் நடப்பிக்கின்ற காரியங்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து விட வேண்டாம். ஒருவேளை நாம் இன்னும் அதை பெறவில்லை என்றால், பரிசுத்த ஆவியானவரை பெறவில்லை என்றால், பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம். ஆண்டவரே நிரப்பும் என்று கேட்போம், அவர் நிரப்புவார். உங்களை ஒரு அப்போஸ்தலனாக, தீர்க்கதரிசியாக, எவாஞ்சலிஸ்டாக, மேய்ப்பராக, போதகராக வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார். ஆண்டவரே உதவி செய்யும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு தம்முடைய சத்துவத்தினாலே நிரப்புவார். நீங்கள் புதிய மனிதனாய் மாறிவிடுவீர்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.